வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்தரலங்காரம் பாடல் அறுபத்தி ஐந்து. வெட்டும் கடாமிசை தோன்றி வெங்கூற்றன் விடும் கயிற்றால் கட்டும் பொழுது விடுவிக்க வேண்டும். கர அசலங்கள் எட்டும் குலகிரி எட்டும் விட்டு ஓட எட்டாத வெளி மட்டும் புதைய விரிக்கும் கலாப மயூரத்தனே. வெட்டும் கடாமிசை தோன்றி வெட்டுகின்ற எருமைக்கடாவின் மீது தோன்றி வெங்கூற்றன் விடும் கயிற்றால் வெம்மையாகிய யமன் வீசுகின்ற பாசக் கயிற்றினால் கட்டும் பொழுது விடுவிக்க வேண்டும். அடியேனை கட்டி அடியேன் உயிரை எடுக்க யமன் வரும்போது முருகப்பெருமானே, நீ உடனே அங்கு தோன்றி என்னை விடுவித்து காப்பாற்றி அருள வேண்டும். கர அசலங்கள் எட்டும் மலை போன்ற திக்கு யானைகள் எட்டும் குலகிரி எட்டும் குலமலைகள் எட்டும் விட்டு ஓட எட்டாத வெளிமட்டும் புதைய யானைகள் எட்டும் மலைகள் எட்டும் தத்தம் இடம் விட்டு விலகும்படி கண்களுக்கு எட்டாத ஆகாய வெளி வரைக்கும் மறையும்படி விரிக்கும் கலாப மயூரத்தனே. விரிக்கின்ற தோகையை உடைய மயிலை வாகனமாக உடையவரே. யானைகள் எட்டும் குலமலைகள் எட்டும் தத்தம் இடம் விட்டு விலகும்படி ஆகாய வெளி வரைக்கும் மறையும்படி விரிக்கின்ற தோகையை உடைய மயிலை வாகனமாக உடைய முருகப்பெருமானே, எருமைக்கடாவின் மீது யமன் வந்து பாசக்கயிற்றினால் என்னை கட்டி பிடித்து என் உயிரை எடுக்க வரும் அந்த வேளையில் முருகப்பெருமானே, நீ தோன்றி என்னை விடுவித்து காப்பாற்றி அருள வேண்டும். வெட்டும் கடாமிசை தோன்றி வெங்கூற்றன் விடும் கயிற்றால் கட்டும் பொழுது விடுவிக்க வேண்டும் கர அசலங்கள் எட்டும் குலகிரி எட்டும் விட்டோட எட்டாத வெளி மட்டும் புதைய விரிக்கும் கலாபமயூரத்தனே. மட்டும் புதைய விரிக்கும் கலாபமயூரத்தனே. வெட்டுங்கடாமிசை தோன்றி வெங்கூற்றன் விடுங்கயிற்றால் கட்டும் பொழுது விடுவிக்க வேண்டும் கர அசலங்கள் எட்டும் குலகிரி எட்டும் விட்டோட எட்டாத வெளி மட்டும் புதைய விரிக்கும் கலாபமயூரத்தனே. மட்டும் புதைய விரிக்கும் கலாபமயூரத்தனே.